ஒரு வருத்தம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கவலை இருக்கு. லைக்காவுடைய முதல் படம் வந்து கத்தி. இப்ப லைக்காவுடைய கடைசி படமாக vijay மகன் இயக்குகிற படம் அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு. vijay வந்து ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு வச்சாரு, அவர் பையன் வந்து முடிச்சு வச்சுட்டாரு.
மூடிட்டாரு.
லைக்கா பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக பயங்கர ஸ்ட்ரகிளில் இருக்காங்க. அதனால இந்தியன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ajith அவர்கள் அடுத்து யார் கூட சேருவார் அப்படின்னு உடனே நித்திலன் அவருடைய பேரை வந்து கேட்டதா வந்து ஒரு தகவல்.
அந்த மகாராஜா படத்தின் இயக்குனர் மட்டும் இல்லை, போர் தொழில் இயக்குனர் அவரும் கூட வந்து இவருடைய பரிசீலனை பட்டியலில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
ஓ
நான் கேள்விப்பட்டவரை தமிழ்நாடு தியேட்டருக்காக நேற்று வரை எழுபத்தி ஏழு கோடி ரூபா இந்த படத்தினுடைய மொத்த வசூல். நேற்று சினிமாவுக்கு வந்தவர், ஏன்னா அஜித்தோட அனுபவத்தோடு ஒப்பிடும்போது சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப ரொம்ப ஜூனியர். அப்போ சிவகார்த்திகேயன் படத்தை விட விடாமுயற்சி படத்தினுடைய வசூலும் ஷேரும் மிக மிக குறைவு. லைக்கா வந்து இப்போ அந்த லூசிஃபர் படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இப்போ விடாமுயற்சி வந்து பெரிய அளவில் வெற்றி அடையும், அதன் மூலமாக நமக்கு பணம் வரும், பாக்கி பணத்தை கொடுத்து படத்தை முடிக்கலாம்னு இவங்க நினைச்சாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக விடாமுயற்சி பெரிய அளவில் கை கொடுக்கல.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் valaipechu bismi அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஆஹ் விடாமுயற்சி வந்தது எப்படி கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினாறு நாட்கள் வந்து கடந்துடுச்சு. கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா மின் இணையத்துல அபிஷியல் இல்லை, இருந்தாலும் வந்து செய்திகள் வர்றதுல வந்து நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபது கோடின்னு வந்து ஏறதால இரண்டு மின்னிதழ்களை படிச்சேன் அப்படிதான் வருது. உண்மையில் கலெக்ஷன் என்ன? விடாமுயற்சி வெற்றி படமா இல்லையா?
நான் கேள்விப்பட்டவரை தமிழ்நாடு தியேட்டருக்காக நேற்று வரை எழுபத்தி ஏழு கோடி ரூபா இந்த படத்தினுடைய மொத்த வசூல். ஸோ எழுபத்தி ஏழு கோடி ரூபா மொத்த வசூல் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஷேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கோடி ரூபா இந்த படத்தை வெளியிட்டவர்களுக்கு கிடைக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இந்த படத்தை யார் வெளியிட்டா அப்படின்னா லைக்கா நிறுவனம் ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில் ரெட் ஜெயின்ட்டை கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் பத்து சதவீத கமிஷன், மூணு கோடியே இருபது லட்ச ரூபா ரெட் ஜெயிண்ட்டுக்கு கமிஷனாக போயிடும். பேலன்ஸ் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் தமிழ்நாடு நிலவரம். நீ எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சிவகார்த்திகேயன் சம்மி நேற்று சினிமாவுக்கு வந்தவர் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அஜித்தோட அனுபவத்தோடு ஒப்பிடும்போது சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப ரொம்ப ஜூனியரு. அவருடைய படமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட எழுபது கோடி எழுபத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவருக்கு ஷேர் கொடுத்துருக்கு. அப்போ சிவகார்த்திகேயன் படத்தை விட விடாமுயற்சி படத்தினுடைய வசூலும் ஷேரும் மிக மிக குறைவு. இது வந்து தமிழ்நாட்டு நிலவரம். அப்படியே உலக அளவில் பார்த்தீங்கன்னா எஃப்எம்எஸ்ஐயும் கூட பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் தான் ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க யார்கிட்டையும் விற்கவும் இல்லை.
ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஒரு பூவரான கலெக்ஷனோ அதே மாதிரி தான் வேர்ல்டு வைடாகவும் அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அந்த கியூப் காஸ்டே வராதுன்றாங்க. உங்களுக்கு கியூப்னா தெரியும், இந்த டிஜிட்டல் சினிமாக்குன்னு ஒரு சார்ஜஸ் இருக்குது, அதை கூட இந்த படம் கலெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான் தகவல். அதேமாதிரி கர்நாடகா, கேரளா, சொல்லப்போனால் உலக அளவில் இந்த படம் வணிக ரீதியில் மிகப்பெரிய தோல்வி படம். இதுதான் உண்மை. அதே நேரம் அவருடைய ரசிகர்களுக்கு, அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சிருக்காரு, இந்த படம் தோல்வியாங்கிற அந்த யதார்த்தத்தை, அந்த உண்மையை அவர்களால் ஜீரணிச்சிக்க முடியல. அதனால அவங்க இஷ்டத்துக்கு நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி, ஐநூறு கோடின்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது இங்கே திரையுலகில் உள்ளவர்களுக்கு தெரியும். அதே நேரம் திரையுலகில் உள்ள சிலர் தயாரிப்பாளர் என்ற பெயரில் இந்த கமிஷன் வியாபாரம் பண்ணுகிற சில பேர் இந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலெக்ஷன், ரெண்டாவது வாரத்தில் ஹவுஸ்ஃபுல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இந்த ஒரு குறிப்பிட்ட நபர் பல நிறுவனங்களுக்கு பூட்டு போட்ட ஒருத்தர் இப்போ லைக்கா நிறுவனத்தினுடைய தலைமை பதவியை குறி வச்சிருக்காரு. இன்னைக்கு விடாமுயற்சி தோத்து லைக்கா நிறுவனமே இன்னைக்கு தள்ளாட்டத்தில் இருக்கிற இன்றைய சூழ்நிலையில் அதனுடைய சிஇஓவா இருக்கிற தமிழ்குமரன் அதை விட்டு விலக போறார் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில ஒரு தகவல் இருக்கு. இந்த நபர் என்னன்னா அந்த இருக்கையை வந்து குறி வச்சுட்டாரு. இப்ப தமிழ்குமரன் போயிட்டாருன்னா இந்த இடத்துல நாம உட்காருங்கிறதுனால இந்த ஓடாத ஒரு படத்தை வெற்றி படம் போல இவர் தொடர்ந்து யூடியூப் சேனல்ல பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ இதையெல்லாம் பார்த்து சுபாஸ்கரன் இவரை கூப்பிட்டு நீங்க தான் நம்ம கம்பெனியினுடைய அடுத்த சிஇஓன்னு அறிவிப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில அப்படி பண்றாங்க. இது போன்ற இந்த உள்நோக்கத்தோடு பேசுகிற இது மாதிரியான பொய் தகவல்களை ரசிகர்கள் நம்பிக்கிட்டு அவங்களும் ஐயோ நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடின்னு அப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது அல்ல.
லைக்கா நிறுவனம் ஏற்கனவே வந்து தத்தளிச்சுட்டு இருந்த காலம் வந்து இப்போது லூசிஃபரை தயாரித்த படங்களுக்கும் சிக்கல் நிறைய வந்திருக்கிறதா இது பண்றாங்க. லூசிஃபர் இரண்டு பிருத்திவிராஜ் தன்னுடைய சம்பளத்தை விட்டு கொடுத்து நடிப்பதாகவும் மோகன்லால் தன்னுடைய சம்பளத்தை விட்டு விட்டு கொடுத்து நடிப்பதாகவும் நீங்களும் வலைபேச்சில் பேசியிருந்தீங்க. இன்னும் எத்தனை படங்களுக்கு சிக்கல், லைக்கானுடைய நிலைமை என்னதான்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து இப்போ அந்த லூசிஃபர் படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் துவங்கும் போது நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட், இதுதான் டிசைட் பண்ண தொகை. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, இப்போ விடாமுயற்சி வந்து பெரிய அளவில் வெற்றி அடையும், அதன் மூலமாக நமக்கு பணம் வரும், அதை வச்சு பேலன்ஸாக இவங்க படத்தை பாக்கி பணத்தை கொடுத்து படத்தை முடிக்கலாம்னு இவங்க நினச்சாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக விடாமுயற்சி பெரிய அளவில் கை கொடுக்கல. அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மேற்கொண்டு கொடுக்க வேண்டிய அந்த எழுபத்தஞ்சு கோடியை எங்களால் கொடுக்க முடியாது, நீங்கள் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி படத்தை முடிங்க அப்படின்னு அந்த படத்தை இயக்குகிறவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் என்ன, பிருத்திவிராஜ் என்னன்னா அவருடைய சம்பளத்தை கடைசியாக வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி மோகன்லாலுடைய சம்பளத்தை கடைசியாக வாங்கிக்கிறேன்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி அந்த படத்தை டிஜிட்டல் ரைட்ஸ் விற்று அதில் கிடைக்கிற பணம், ஸோ இதையெல்லாம் வைத்து அந்த படத்தை முடிக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு.
ம் ம்
இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். அதை தான் நம்ம அன்னைக்கு செய்தியாக அப்டேட் பண்ணியிருந்தோம்.
ஓகே. இந்த படங்கள் கூட இரண்டு படங்கள் வருமா வராதா அப்படின்ற ஒரு செய்தி வந்துருக்கு சார். ஒன்று இந்தியன் இரண்டுக்கு அப்புறம் இந்தியன் மூன்று. இன்னொரு படம் வந்து ஜேசன் சஞ்சய் சந்தீப் கிஷனை வச்சு எடுக்கிறதா தயாரிக்கப்படுறதா இருந்த ஒரு படம். இந்த இரண்டு படம் வருமா வராதா?
அதாவது ஜேசன் சஞ்சய் இயக்குகிற படம் நிச்சயமாக வரும்.
ம்.
ஆனால் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்தியன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ கேம் சேஞ்சர் ஒருவேளை வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தால் லைக்கா நிறுவனமே சங்கர்கிட்ட சண்டையை போட்டு அந்த இந்தியன் த்ரீ படத்தை எப்படியாவது முடிச்சு ரிலீஸ் பண்ணுங்கன்னு வந்திருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
பட் துரதிருஷ்டவசமாக அந்த படம் போகலை. அதனால இப்போ இந்தியன் த்ரீயை முடித்து ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதுல ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது. ஆனால் இன்னைக்கு லைக்கா பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலாக பயங்கர ஸ்ட்ரகிளில் இருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால இந்தியன் த்ரீ பக்கம் இப்போ வரமாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ vijay மகன் சஞ்சய் இயக்கிற படம் பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது.
ம்.
அதுக்கடுத்து விஜயினுடைய மகனை வந்து நம்ம அறிமுகப்படுத்தணுங்கிற அந்த பெருமையும் இவங்களுக்கு தேவைப்படுவதால் அந்த படத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு முடித்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே. ம்.
அதே நேரம் எனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வருத்தம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கவலை இருக்குது. அதை நம்ம இந்த நேரத்தில் ஷேர் பண்ணலாம்.
ஓகே.
என்னென்னா, லைக்காவுடைய முதல் படம் வந்து கத்தி. அதுக்கு முன்னே அவர் கருப்பழனியப்பனை வச்சு ஒரு படம் எடுத்தாலும் அது லைக்கா பேனரில் வரல.
ம். ம்.
லைக்காங்கிற பேனரில் தமிழில் வந்த ஃபர்ஸ்ட் படம் என்னன்னா கத்தி தான்.
கத்தி.
அதனுடைய ஹீரோ வந்து vijay. இப்போ லைக்காவுடைய கடைசி படமாக vijay மகன் இயக்குகிற படம் அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா வரலாறு இப்படி பேச ஆரம்பிச்சிடும்.
ம்.
vijay வந்து ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு வச்சாரு, அவர் பையன் வந்து முடிச்சு வச்சுட்டாரு.
மூடிட்டாரு.
ஆனால் அதுக்கு காரணம் அவர் இல்லை, விடாமுயற்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு ஒப்பீடா வந்துருமோங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு.
நீங்க அஜித்தையும் சிவகார்த்திகேயனையும் கம்பேர் பண்ணி, அது மாதிரி கம்பேர் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. பராசக்தி டைட்டில் டீசர் வந்தது, அதோடைய பார்வையாளர் எண்ணிக்கையும் விடாமுயற்சியுடைய ட்ரைலர் அதோடைய பார்வையாளருக்கையும் எடுத்து பார்த்தா கணிசமா வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பார்வையாளர் அதிகமா இருக்காங்க. இதை வச்சு சிவகார்த்திகேயனுடைய அவருடைய ரசிகர்கள் வந்து நேற்று பிறநாள் பரப்புனது என்னன்னா, அடுத்த இடம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு தான் நிச்சயம். இன்னொரு பக்கம் வசூல்ல பாக்குறோம், நீங்களே சொன்ன மாதிரி வந்து விடாமுயற்சியை விட அமரன் படம் பண்ண வசூல் பிரம்மாண்டமானது. அந்த வசூலை வந்து அஜித்தினுடைய எந்த ஒரு படமும் பண்ணல அப்படின்றது ஒரு பேச்சா இருக்கு. இப்ப அஜித்தை முண்டி முந்தி கொண்டு வந்து விட்டாரோ சிவகார்த்திகேயன் அவர்கள்?
இல்லை, அமரன் படத்தையும் விடாமுயற்சி படம், அந்த ரெண்டு படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாக அஜித்தை முந்தி விட்டார் சிவகார்த்திகேயன், அதில் மாற்றம் இல்லை.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமரன் படத்தினுடைய கலெக்ஷன் இவ்வளவு, அமரன் படம் கொடுத்த ஷேர் இவ்வளவு, விடாமுயற்சியுடைய கலெக்ஷனுங்கிறது மிக குறைவு, ஷேருங்கிறது அதை விட குறைவு.
ம். ம்.
ஸோ இந்த ரெண்டு படங்களை ஒப்பிட்டோம்னா நிச்சயமாக அஜித்தின் வசூலை சிவகார்த்திகேயன் படத்தினுடைய வசூல் முந்தி விட்டது. இதுதான் உண்மை.
ஓகே.
அதே நேரம் இதை மட்டும் வச்சு நீங்க அஜித்தையே சிவகார்த்திகேயன் முந்தி விட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டிய தருணம் வந்து இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இன்னும் ஒரு நாலு படங்கள் இதே மாதிரி நடந்தால் அன்னைக்கு நம்ம சொல்லலாம், ஆமாங்க இவர் அஜித்தை முந்தி விட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அதுக்கு முன்னால அந்த உத்தரவாதத்தை நம்ம கொடுத்துட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அதே நேரம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிவுபூர்வமாகலாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க.
ஓகே.
அண்ணா இது இப்படி அது அப்படின்லாம் யோசிக்க மாட்டான்.
ம்.
இந்த படத்தை விட இது ஜாஸ்தியா, ஓகே இவர் பெரிய ஆள், இந்த வியூஸை விட இதுக்கு அதிக வியூஸா, ஓகே இவர் பெரிய ஆள் ஆயிட்டார் அப்படின்னு அவன் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவுக்கு வருவான்.
ம். ம்.
இப்போ நம்மை போன்றவர்கள் அப்படியெல்லாம் வர முடியாது.
ம். ம்.
பல்வேறு தரவுகளை எல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் அந்த முடிவுக்கு வர முடியும்.
ம்.
அதனால இந்த நேரத்தில் இவர் அவரை முந்தி விட்டாரா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
கடைசியா இந்த கேள்வியோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். ajith அவர்கள் அடுத்து யார் கூட சேருவார் அப்படின்னு உடனே ரசிகர்களுக்கு ஒரு பயந்தாங்க. சிவா அவருடைய பேர் வந்தது. சில பேர் கௌதம் மேனன், அதுக்கப்புறம் வந்து மற்றவர்கள் பில்லா படம் கொடுத்த இயக்குனர் இப்படி இருக்கட்டும், நித்திலன் அவருடைய பேரை வந்து கேட்டதா வந்து ஒரு தகவல் வலைபேச்சில் சொன்னார். என்ன இருக்கு, ஏதாச்சும் நடிக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கா? தல ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வருமா?
அதாவது ajith வந்து அடுத்த படத்தில் நடிப்பது தான் இவர்களுக்கு நல்ல செய்தி அப்படின்னா ஒரு பத்து மாதம் அவங்க வந்து வேற எந்த செய்தியும் காதில் வாங்காமல் அப்படி காதை அப்படியே வச்சுக்கிட்டே உட்கார வேண்டியதுதான்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அவரே சொல்லிட்டாரு, இப்போதைக்கு கார் ரேஸில் தான் அவர் வந்து பிஸியாக இருக்கார்.
ம். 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 ம்.
அக்டோபரில் தான் அவருடைய அடுத்த படமே இருக்கும்.
ஓகே.
அநேகமாக ஆகஸ்ட் வாக்கில் தான் அந்த அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்படி தான் சுரேஷ் சந்திரா என்கிட்ட ஒரு தடவை சொன்னார். அதையே நான் இப்போ பதிலாக சொல்கிறேன். அஜித்துடைய அடுத்த படம்ங்கிறது ஏற்கனவே அவங்க வச்ச பிளான் என்னென்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிறுத்தை சிவா அப்படிங்கிறது தான் அவங்க ஏற்கனவே வச்சிருந்த ஒரு பிளானு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸ் கிடையாது, சிறுத்தை சிவா படத்தில் நடிக்கிறாருங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ கங்குவா ஃப்ளாப்னால அதுலேயும் கூட ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
இதுக்கு இடையில ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அஜித்துடைய டேட்டை லாக் பண்ணதாகவும் அதை விஷ்ணுவர்த்தன் இயக்க போகிறதாக ஒரு செய்தி இருந்தது. அதை கூட நாங்கள் வலைப்பேச்சில் சொல்லியிருந்தோம். இப்போ காதுக்கு வர்ற தகவல் என்னன்னா விஷ்ணுவர்த்தனும் கிடையாது, அதுவும் கூட கன்ஃபார்ம் இல்லை, வேற யாராவது இயக்குனர் இருப்பாங்க, அது கடைசி நேரத்தை அவர் சொல்லுவாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இதுக்கு இடையில நான் நீங்க சொன்ன மாதிரி அந்த மகாராஜா படத்தின் இயக்குனர் மட்டும் இல்லை, போர் தொழில் இயக்குனர் அவரும் கூட வந்து இவருடைய பரிசீலனை பட்டியலில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
ஓ!
பட் என்ன இருந்தாலும் ajith சொல்கிற வரை மற்ற எல்லா அதுவரை வருகிற செய்திகள் எல்லாமே அனுமானம் தான்.
பேசு பொருள் மட்டுமே. கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை வந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.